அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 42வது பாடல், உலகினை வசப்படுத்த. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்துவடம் கொண்ட கொங்கை மலை கொண்ட இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படம் கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. பாடலின் பொருள்: அம்மையே, ஒளி வீசும் முத்து மாலை உன்னுடைய தனங்களில் புரள்கின்றது. உம்முடைய தனங்களோ ஒன்றுக்கொன்று இடமிருந்து பருத்து மதர்த்திருக்கின்றது. இந்த கொங்கையாகிய மலை சிவபெருமானின் வலிமை பொருந்திய மனதை ஆட்டுவிக்கின்றது. அபிராமி சுந்தரியே, நல்ல பாம்பின் படம் போன்ற அல்குலை உடையவளே, குளிர்ச்சியான மொழிகளை உடையவளே, வேத சிலம்புகளை திருவடிகளில் அணிந்து கொண்டவளே தாயே. திருச்சிற்றம்பலம்.